நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது புயலானது வலுகுறைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற பணிநிலையில் தமிழக உட்பகுதிகளுக்குள்ளாக நிலவி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அது மேற்கு நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக அந்த சுழற்சி எந்த இடத்துல நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் உற்று நோக்கி கொண்டிருக்கையில் திருவண்ணாமலைக்கு தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அது நிலவி கொண்டிருக்கிறது நம்மளால் வந்து அறிய முடியுது. இப்போ கடலில் இருக்கும்பொழுது அது ஒரு சர்க்குலர் ஃபார்மில் அதனுடைய மையப்பகுதியை நம்ம வந்து கண்டறிவோம் இல்லையா? அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நிலப்பகுதிகளில் கண்டறிய முடியாது. ஒரு இடத்துல சுற்றிலும் இருக்கக்கூடிய காற்றானது வந்து குவியும். ஸோ அப்படி தான் நம்ம வந்து அதை வந்து அடையாளம் கண்டுக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது அது வலுகுறைந்து காணப்படுகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக கூட அது வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் நிலவி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகளில் அது கனமழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. திருவண்ணாமலை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இதுவரையில் கிட்டத்தட்ட 221 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், தருமபுரி மாவட்டத்தினுடைய பல இடங்களாக இருக்கட்டும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கூட மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சில மழை மாளிகைகளில் மழையின் அளவு வெகுவாக மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்படி தான் மெல்ல மெல்ல தான் அதிகரிக்கும். ஆனால் தொடர்ச்சியான மழையாக இது கொஞ்சம் நேரம் பதிவாகும். அந்த சுழற்சி அந்த இடத்துல நிற்கும் வரையில் அந்த பகுதிகளில் பார்த்திங்கனாக்கா தொடர்ந்து மழையானது பதிவாகி கொண்டே இருக்கும். என்னமோ அப்படியே லேசாக பதிவாகிற மாதிரி இருக்கும், மிதமான மழை மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்திங்கனாக்கா மழை அளவு என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா பையூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக 28 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருந்தது அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம் இல்லையா? இப்போ அது இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 36 மில்லிமீட்டர் அளவு அப்படிங்கிற மாதிரி அது அதிகரித்திருக்கிறது. அதே போல் பல இடங்களில் மெல்ல மெல்ல மழையின் அளவானது அதிகரித்து வருகிறது. இது மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள் என்பது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கு, சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கும், சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களுக்கும் கூட முக்கியமானவை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் பிற்பகல் நேர காணொலியிலேயே உங்களுக்கு உறுதிப்படுத்தி இருந்தேன். இப்போ இந்த சுழற்சியானது மேலும் நகர்ந்து பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்லாது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் வலுகுறைந்து அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிடும். இப்போ நீங்கள் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது ஒரு குறுகிய படிநிலை தான். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிறது கொஞ்சம் சக்தி வாய்ந்த படிநிலை தான். அதுதான் நம்ம டிப்ரெஷன்னு சொல்லுவோம். இப்போ குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா அது லோ ப்ரெஷர் ஏரியா.
இப்போ ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதினாக்கா அது நம்ம well marked low pressure area அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். முதல்ல ஒரு சுழற்சியை நம்ம சர்க்குலேஷன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அது தீவிரமடைந்த பிறகு அதை நம்ம வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம லோ ப்ரெஷர் ஏரியான்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அதை நம்ம மேலும் தீவிரமடையும் போது well marked low pressure area அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுதான் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அதற்கு பிறகும் அது வந்து தீவிரமடைகிற பட்சத்தில் தான் அதை நம்ம குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லுவோம். அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு ஒன்று உருவான பிறகு தான் அதை நம்ம புயல் சின்னம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவோம். அதன் பிறகு அதற்கு அடுத்த படிநிலை, அதாவது புயலுக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த படிநிலை தான் டீப் டிப்ரெஷன், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து ஆல்ரெடி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவுரைந்து அதன் பிறகு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவுரைந்து இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இது மேலும் வலு குறையக்கூடிய பட்சத்தில், குறைய தான் போகுது, அது என்ன குறையக்கூடிய பட்சத்தில் அது வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிடும், WMLன்னு சொல்லுவோம். அதன் பிறகு இது வந்து பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, மைசூர் சுற்று வட்டார பகுதிகளின் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, பெங்களூர் மைசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இது பலனை வழங்கி, நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளுக்கும் இதனால் வந்து ஒரு மறைமுகமான பலன் வந்து இருக்கலாம். திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப அதிக அளவிலான எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுக்க வேணாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை பதிவாகுமா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை பதிவாகுமாங்கிறது. யார் என்னத்தை கிளப்பி விட்டான்னு எனக்கு வந்து தெரியல. பட் ரியலாக இப்போ இந்த சர்க்குலேஷனுடைய அந்த மூமெண்ட்டை நம்ம பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாகலாம். பட் ஆனால் ஓவர் ஹைப்பு கொடுக்குற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு வந்து 3ஆம் தேதி வாக்கில் இந்த சுழற்சியானது அரபிக்கடல் பகுதிகளை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. ஸோ அந்த மாதிரியான நிலை இருக்கும்பொழுது உட்பகுதிகளில் காற்று முறிவுனால் மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இப்போ அடுத்து நீங்கள் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி என்பது கடலோர பகுதிகளில் மீண்டும் மழை பதிவாகுமா அப்படிங்கிறது தான். பதிவாகும். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் கூட பதிவாகலாம். நள்ளிரவு, அதிகாலை அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் கூட சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில், ஏன் புதுச்சேரிக்கு நெருக்கத்தில் கூட ஓரிரு இடங்களில், நான் வந்து ரொம்ப பரவலாக பதிவாகும்னு சொல்ல, திடீர்னு வந்து மழை மேகங்கள் உள்ளே வரலாம், சாரல் தூறல் போடலாம், இல்லை சில நிமிட மிதமான மழை வந்து பதிவாகலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து சகஜம்தான். ஏன்னா சுழற்சி வந்து உள்ளே வந்து நகர்ந்து போயிட்டுருக்கு, கிழக்கு திசை காற்று வந்து உள்ளே வந்து ஊடுருவுது. பட் அது எக்ஸாக்டாக வடகிழக்கு திசையிலேருந்து ஊடுருவலை. ஏன்னா சர்க்குலேஷன் எப்படி நகருதோ அதுக்கு தகுந்த மாதிரி காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. கடல் பகுதிகளிலிருந்து தென்கிழக்கு திசையிலிருந்து கூட காற்றானது ஊடுருவி வருகிறது கடலோர பகுதிகளில், அதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ டெல்டாவில் கூட சில இடங்களில் வந்து மழை வந்து பதிவாகலாம். பட் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. மீண்டும் பார்த்திங்கனாக்கா அடுத்த சுற்றுலா நம்ம வந்து ஓரளவுக்கு மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இப்போ இந்த சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளை அடையும் பொழுது நமக்கு வெப்பசலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது உட்பகுதிகளுக்கு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் மேற்கு உள் மாவட்டங்களில் எங்கள் பகுதியில் மழை வாய்ப்பு இருக்கா, எங்கள் பகுதியில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போ பாலக்காடு கணவாய் பகுதிகளாக இருக்கட்டும், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், மதுரை மாதிரியான தென்னுள் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், 3ஆம் தேதி வாக்கில் நம்ம சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாங்க. ஏன் திருச்சி மாதிரியான உட்பகுதிகளுக்கெல்லாம் கூட இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் அந்த நேரத்தில் உருவாகலாம், பார்க்கலாம். இது தொடர்பாக நான் வந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்லேயும் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன் தகவல்களை. அரபிக்கடல் பகுதிகளை அடைந்து விட்டதென்றால் அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா அது அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸை அதற்கு சாதகமாக யூட்டிலைஸ் செய்து கொண்டு அது தீவிரமடையும். தீவிரமடைஞ்சு என்ன செய்யும்னு கேட்டிங்கனாக்கா அது அப்படியே நகர்ந்து போகும். ஒரு கட்டத்தில் அது சோமாலிய கடல் பகுதிகளை அடையலாம் அதற்கு அடுத்த ஒரு 4-5 நாட்களில், அல்லது அது வந்து ஓமன் நாட்டின் கடலோர பகுதிகளை நெருங்க அப்படியே போகலாம். அங்கே கரையை கடக்கிறதுக்கு முன்பாகவே வலுவிழக்கலாம் கடலில். ஸோ இந்த மாதிரி பல பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அது அரபிக்கடல் பகுதிகளை அடைந்து அது ரொம்ப தூரம் போயிட்டுனாக்கா அதனுடைய தாக்கம் குறைந்து விடும். அதனால் வந்து எந்த விதமான நேரடியான ஒரு பலனும் வந்து தமிழகத்திற்கு வந்து கிடையாது. மறைமுகமான பலனும் பெருசாக ஒன்றும் இருக்க போகிறது கிடையாது. 3ஆம் தேதி வாக்கில் அது அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கும்போது மட்டும்தான் அது வந்து பெனிஃபிட் வந்து கொடுக்கும். இப்போ அடுத்த சுற்று எப்பொழுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டிசம்பர் மாத 10ஆம் தேதி வாக்கில், ஒருவேளை 10ஆம் தேதிக்கு ஒரு நாளுக்கு முன்பாகவோ 1-2 நாட்கள் அப்படிங்கிற மாதிரி கூட வைத்துக்கொள்ளுங்க, அல்லது 10ஆம் தேதிக்கு ஒரு 1-2 நாட்களுக்கு பின்பாகவோ நம்ம அடுத்த சுற்று மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த சுழற்சி வந்து கண்டிப்பாக வந்து ஃபார்ம் ஆகிடும். கொஞ்சம் லோவர் லாட்டிடியூடில் ஃபார்ம் ஆகும். இலங்கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அது நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது 7ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது, அல்லது 7ஆம் தேதி வாக்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் டிசம்பர் மாதத்தில். அதன் பிறகு அது எவ்வாறு காற்றை கடலோர பகுதிகளில் குவிக்குது அப்படிங்கிறத பொறுத்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுழற்சி தீவிரமடையுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த நாட்கள் இருக்குது, அடுத்தடுத்த நாட்களை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ நிகழ் நேரத்தில் ரேடார் படங்களில் எங்கெங்கே மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா தருமபுரி, பாலக்கோடு, அரூர் சுற்று வட்டார பகுதிகள், ஊத்தங்கரை அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஏற்காடு சேலம் சுற்று வட்டார பகுதிகள், மேச்சேரி சுற்று வட்டார பகுதிகள், பெண்ணாகரம் மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. மேட்டூர் பெண்ணாகரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஓரளவிற்கு வலுவான மழை மையங்களை பதிவாகி வருகிறது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளான சத்தியமங்கலத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மையங்கள் வந்து தென்படுகிறது. சத்தியமங்கலத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் தான் மழை மையங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுன்னு சொல்கிறேன். சத்தியமங்கலத்திலே பதிவாகுதுன்னு நான் வந்து சொல்லலை. மேபி அந்த ஹில் ஸ்டேஷன்ஸில் ஏதாவது இடத்துல வந்து மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். அப்படி இல்லைனாலும் பதிவாகும். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போகன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல இடங்களில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. ராயக்கோட்டை, கிருஷ்ணகிரி, பர்கூர் சுற்று வட்டார பகுதியில், காவேரிப்பட்டினம் சுற்று வட்டார பகுதியில், சூளகிரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதில் ஊத்தங்கரை அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்களில் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை மையங்களை பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது அரூர் ஊத்தாங்கரையில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் பதிவு செய்ய இருக்க ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க அனைத்து விதமான வாய்ப்புகளையும் சாத்தியக்கூறுகளையும் அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.